இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் அதற்குண்டான எளிய பரிகாரத்தையும் பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னா காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான் சுக்கர பகவான் வந்து விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார் அதற்கு பிறகு செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்களும் வந்து இந்த வாரத்தில் தனுசுில் இருக்கா சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில் கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவான் வந்து மீனத்துலேயும் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் ரோஹிணி இருந்து மக நட்சத்திரம் வரலும் போகிறார் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலையும் மக நட்சத்திரம் சிம்ம ராசிலேயும் வருது அதனால் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதுலேருந்தே ரொம்பவும் விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம் பௌர்ணமி யோகம்ன்றதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம் பௌர்ணமி யோகத்தில் வந்து அரசன் வரக்கூடிய பிறப்பு இருக்கணும் அப்படின்னா பௌர்ணமி யோகம் அவளுக்கு இருக்கணும்ன்றத சொல்கிறோம் இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையும் பார்த்த இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சயர் ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேயரனுடைய பிறந்தநாள் யமனை தன்னுடைய மரணத்தை எதிர்த்து யமனையே வந்து வென்ற சிவபெருமானின் மூலியமாக வென்றவர் மார்க்கண்டேயர் அதாவது தீர்கா ஆயுஷ்மான் பவான் பதினாறு வயதிலிருந்து என்றும் பதினாறுன்ற ஒரு விஷயத்தை ஆசீர்வாதத்தை வாங்கினவர் அதனால் மிருத்யுஜய ஜெயந்தி அப்படின்றது பேர் மார்க்கண்டேய ஜெயந்தின்னு சொல்லுவார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி திரு ஆதிரை ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம் சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம் திருவாதிரைக்கு பார்த்த பொதுவாகவே திருவாதிரை வந்து இந்த இவா கன்னிப்ப பெண்கள் எல்லாமே கன்னி பெண்களாக இருக்கட்டும் சுவங்களாக இருக்கட்டும் அவெல்லாம் வந்து விரதம் இருப்பாள் தன்னுடைய கணவனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்க வேணும் அப்படின்றதுக்காக திருவாதிரைக்கு முன்னாடி ஒம்பது நாளிலிருந்தே வந்து திருவம்பாவை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாள் திருவாதிரை வந்து ஃபுல்லாக வந்து அவ பட்னி இருந்து சிவபெருமானை வழிபட்டு திருவாதிரை களி மட்டும் வந்து செஞ்சு அதை மட்டும் உட்கொள்வார்கள் இது வந்து திருவாதிரையினுடைய பெரிய விசேஷம் இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இன்னை இந்த வாரத்தில் வருது இந்த திருவாதிரையில் பார்த்த இல்லையானால் சிவபெருமானுக்கு ஏற்ற நாள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம் எல்லா விதமான சௌக்கியங்களுக்கும் வந்து இந்த வேண்டிண்டு இந்த திருவாதிரையில் அவள் இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகக்கூடிய பாக்கியம் அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் நல்ல தொழிலமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது நான்காம் நாள் அதாவது சங்கட ஹர சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய நாலாம் நாள் வருது அது வந்து இந்த வாரம் வந்து முப்பதாம் தேதி சங்கட ஹர சதுர்த்தி இதுவும் ரொம்ப பெரிய விசேஷம் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சங்கடகர அப்படின்னா சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி விநாயகரை போய் ஒரு ஒம்பது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தரம் கரணம் போட்டுட்டு வர்றது பெரிய ஏற்றம் சங்கடகர சதுர்த்திக்கு நிறைய பேர் விரதம் இருப்பான் இந்த விரதத்தின் மூலியமாக தொழிலில் பெரிய மேன்மை ஏற்படும் அவளுக்கு எல்லா விதமான எதிர்ப்பொழியும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷிரமம்னு பார்த்தோம்னா சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரைக்கும் துலாம் ரிச்சிகம் தனுசு மற்றும் மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தில் சந்திர பகவான் மனோகாரகன் மறைஞ்சதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் வெளியூர் மாநிலம் பிரயாணம் வேண்டாம் எந்த ஒரு புதிய டேஷன்ஸும் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் கட்டாயத்தில் இருந்தீர்கள் நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது அப்படின்னா சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வந்து கொடுத்துட்டு போங்கோ நல்ல ஒரு ஏற்றம் வரும் சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் சரி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுத்துன்னா உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து எனக்கு இது பண்ணுங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு உண்டான டேட்டு டைமு பர்து ப்ளேஸ் ஆஃப் பர்த்த்து இதெல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு டைம் கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷமம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன் இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் ராசியின் அதிபதி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்திலே இருக்கார் இந்த வாரத்தில் பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெறார் அதுவும் பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் தொழிலில் அபரிமிதமான லாபம் வரும் எல்லா ஒரு ஏற்றம் இருக்கும் எ எந்த தொழிலாக இருந்தாலும் திடீர் பண வரவு வரும் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம் ஏழரை சனி ஆரம்பித்தெடுத்து அதனால் வந்து உங்களுக்கு வந்து விரைய சனியில் இருக்குது விரைய பன்னெண்டாம் இடத்துல விரைய சனியாக இருக்கிறதுனாலே பணத்தை வந்து செலவு பண்ணுவீங்க அதிகமாக இருந்தாலும் பண வரவிற்கு இருக்கவே இருக்காது கவலைப்பட தேவையில்லை ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் ஏழரை சனி இருக்குது ஏழாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு ச சம சப்தமத்தில் கேது போகான் இருக்கிறதுனால நண்பர்களோட சிறு சிறு பிணக்கு ஏற்படும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சற்று சர்ச்சைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஸோட சர்ச்சைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பிஸ்னஸில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை கொடுப்பார் இருந்தாலும் அது நல்லபடியாகவே வந்து சேரக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா பத்தாம் இடம் அதிகமாக வலுத்து போகிறது ஏன்னா செவ்வாய் பகவான் புத பகவான் மற்றும் சூரிய பகவான் மூன்று பேரும் இருக்கிறது பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்தேன்னா இருபத்தஞ்சு பன்னெண்டுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு வாரலம் இருக்கக்கூடிய வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார் முயற்சி ஸ்தானத்தில் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடும் ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதியும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பார்க்குறார் அதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தால் ஒரு பத்து மணி வரலும் வந்து இருக்கக்கூடிய சந்திர பகவான் நான்காம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் பௌர்ணமி யோகம் வருது நாலாம் இடத்துல பௌர்ணமி யோகம் வர்றதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் அஞ்சாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் இது வந்து முப்பத்தி அதாவது இருபத்தி எட்டாம் தேதி மாலையிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஒரு அஞ்சரை மணி வரலாம் இருக்குது இந்த காலகட்டத்தில் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி போகிற அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் அதாவது ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஆறாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கார் அதனால் வந்து பார்த்த இல்லையானால் உங்களுக்கு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு கவர்மெண்ட் ஆஃபீஸில் கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை கிடைக்கும் அரசியல் செல்வாக்கு இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ஒரு பெரிய மாற்றம் அரசியல் செல்வாக்கில் இருக்கிறவங்க வந்து இந்த வாரத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க அது ஒரு பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது மொத்தத்தில் பார்த்தோன்னா இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரம் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த வைத்தியமானதி பெருமாள் போய் பார்த்துட்டு சேவிச்சுட்டு வாங்கோ அது தவிர வந்து கும்பகோணத்தில் வந்து உப்புலியப்பன் போய் சேவிச்சுட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப்போகிறது லோகாசமஸ்துகினோபவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்